Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு ஃப்ரை தாங்க. இது எல்லா ரைஸுக்குமே ஒரு அட்டகாசமான ஒரு காம்பினேஷன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடானதும் இது மாதிரி ஒரு 2 பூண்டை தட்டி போட்டுக்கோங்க. இது மாதிரி போடும்போது நல்லா வாசமாக இருக்கும் உருளைக்கிழங்கு. ஒரு 2 கருவேப்பிலை. இப்போ நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு கொஞ்சம் பெருசு பெருசாக தாங்க கட் பண்ணியிருக்கேன். ஸோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிடலாங்க. இப்போ ஒரு மூடி போட்டு இதை கொஞ்ச நேரம் குக் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை வேக்காடு நல்லா வெந்துடட்டும். அதுக்கப்புறம் நம்ம மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மூடி போட்டு நம்ம குக் பண்ணும்போது உருளைக்கிழங்கு நல்லாவே வெந்துருங்க. அரை வேக்காடு வெந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணிட்டு திரும்பவும் கொஞ்ச நேரம் குக் பண்ணோம்னா உருளைக்கிழங்கு ஃபுல்லாவே நல்லாவே ஃப்ரை ஆயிடுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். ஸ்பூன் மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இவ்வளோதாங்க மசாலா ஐட்டம். இதை இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கும். தயிர் சாதம், லெமன் சாதம் எல்லாத்துக்குமே இது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும் இது. ஸோ இது மாதிரி ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாங்க. நல்லா கிறிஸ்பியாக வேணும்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஆஃப் பண்ண போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னு நினைக்கிறவங்க கூட கொஞ்சம் நேரம் கூட ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். இதில் வெறும் நம்ம மிளகாத்தூள் மஞ்சத்தூள் தாங்க போட்டிருக்கோம். பட் இது எல்லா ரைஸுக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.